ஹெலிகாப்டர்லேருந்து இவர் சாதாரண வாய் நினச்சிக்காரு. இந்த வாய்க்குள்ள பல விஷயங்கள் இருக்கு. திறந்தாருன்னா வந்துடும் எல்லாமே இப்போ வாயிலேருந்து. அதுக்காக வாயிலேருந்து அசிங்க அசிங்கமாக திட்டுவார், தப்பு தப்பாக பேசுவார் அப்படிலாம் கிடையாது. அழகான வந்து ஒரு ட்ரெயின்லேருந்து ஃப்ளைட்லேருந்து எல்லாமே இந்த வாய்க்குள்ள வந்துடும். புறாலேருந்து எல்லாமே இந்த வாய்க்குள்ள. இந்த வாய்க்குள்ள வந்து என்னென்ன வருதுன்னா, முதல்ல வந்துட்டு இப்போ நீங்கள் அங்கேருந்து
ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு மைக் டெஸ்டிங் பண்ணிக்கலாங்களா?
டெஸ்டிங் பண்ணுங்க.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
அவங்க நல்லா இருக்காங்களே. நீங்க ஐயா
அந்த அக்கா அப்படியே பாக்குறாங்க, ஏன்டா இவ்வளவு நேரம் நல்லா தான்டா இருந்தோம், நீ மேடைக்கு வந்து நிக்கிறியே அப்படின்ட்டு அந்த அக்கா யோசிக்கிறாங்க.
ஒரு நிமிஷம், அக்கா பார்க்குறதுட்டு அக்காவை நீ பார்த்தீங்க.
இல்ல அக்கா வந்து ஆமா
இங்க இவ்வளோ பேர் உட்கார இவ்வளோ பார்க்க வேண்டியதானே? எல்லாரும் நல்லா இருக்கா கேட்டீங்களே, இவர் எப்படி இருக்காரு? நீங்க நல்லா இருக்கீங்களா? மைக் டெஸ்ட் பண்ணீங்களா?
ஓகே,
சுகர் இருக்கு அதை டெஸ்ட் பண்ணீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க, இனிமேல் செட் பண்ணிடலாங்களா?
இல்லைங்களா? சரி தம்பி மைக் வாங்க வச்சுப்பா. ஆ ஸ்பீக்கரா இல்லை நீங்க பேசுவீங்க இப்போ?
இல்லை, நான் தான் மைக் டெஸ்ட்.
அப்படியா? சரி, முதல்ல ஒரு ட்ரெயின்.
ஆமா, இப்போ உங்க எல்லாத்தையும் இங்கிருந்து வந்து இலவசமா ஒரு ட்ரெயின்ல கூட்டிட்டு போறோம். போலாமா?
ராஜா ஷோ முடிச்சு நீயே இப்போ அப்படிதான் போனோம்.
ஆமா, அப்படிதான் நிலைமை இருக்கு. ஆமா அண்ணே போலாம் அண்ணே, சென்னை போறோம்.
சாயல்குடி வாங்க. சாயல்குடி போக பரமக்குடி போயிட போறேன்.
ஆமா, பரமக்குடி போயிட்டு தான் வந்தேன் இப்போ. சரி போலாங்களா?
ஓகே போலாம்.
ட்ரெயின் ரெடி, டிரைவர் ரெடி. அண்ணே அண்ணே அந்த என்ஜின் அண்ணே கொஞ்சம் இயக்கு இயக்கு இயக்கம்.
இன்ஜினா?
ரிவர்ஸ் ரிவர்ஸ் ரிவர்ஸ். சரி சரி, இன்னும் கொஞ்சம் கூட்டுங்க கூட்டுங்க. சரி சரி சரி, ஹலோ ஹலோ. Ready ready. அண்ணே ரெடி ஆயிடுச்சுண்ணே, வண்டி கிளம்ப போகுது.
ட்ரெயின் ரெடியா?
ரெடியா? ரெடியா?
பயணிகள் கனிவான கவனத்திற்கு, இன்னும் சிறிது நேரத்தில் நமது சாயல்குடியிலிருந்து புறப்படும் சூப்பர் மும்தாஜ் எக்ஸ்பிரஸ் இன்னும் சிறிது நேரத்தில் சென்னை நோக்கி புறப்பட தயாராக இருக்கிறது. பயணிகள் தங்கள் இருக்கையில் கவனமாக அமரவும்.
சாய் சாய் சாய், சூடான போண்டாட்டி பொண்டாட்டி,
சூடான பொண்டாட்டியா? என்னது
பொண்டாட்டி ஓடி போயிட்டாங்க. இஞ்சி மரப்பா.
முதல்ல மூஞ்ச மரப்பா, பார்க்க முடியல.
சரிப்பா. ஐயா ஐயா, ரெண்டு கண்ணு தெரியல, 2 ரூபா தர்மம் பண்ணுங்க ஐயா.
ஒரு கண்ணு தெரியுற மாதிரி இது.
அப்ப ஒருத்தர் ரூபா அது கொடுங்க.
ஐயோ,
இந்த மாதிரி பிச்சைக்காரங்க தொல்லை ட்ரெயின்ல தாங்க முடியாது. இப்போ
சமோசா சமோசா, கைமுறுக்கு கைமுறுக்கு,
தக்காளி சாதம், தயிர் சாதம்,
தக்காளி சாதம், எச்ச துப்பி ஓட்டுறது, எச்ச துப்பி ஓட்டுறது, ஸ்டாம்ப் பேப்பர்.
ஓ, இந்த மாதிரி நிறைய பார்த்திருப்பீங்க. இப்ப வந்து ட்ரெயின் சென்னைக்கு போய் சேரல. சென்னைக்கு முன்னாடி ஒரு ஊர்ல வண்டி நிக்குது. வண்டி எங்க நிக்குதுங்க? பூப்பாண்டியபுரத்துக்கா? அண்ணே, வீட்டுக்கு தெரியாம போயிட்டு வருவீங்க போல. அப்படியா? அப்படியா? அப்படியெல்லாம் இல்ல. உண்மைதான். பாத்தீங்களா சொல்றாரு, உங்களை கண்காணிச்சுட்டே இருக்காரு பாருங்க பக்கத்துலயே. சரி, வண்டி வந்து இன்னும் சென்னைக்கு போய் சேரல. சென்னைக்கு முன்னாடி ஒரு ஊர்ல வண்டி நிக்குது. வண்டி எங்க நிக்குதுங்க? விருதாச்சலம், தூத்துக்குடியா?
டிக்கெட் எடுக்கலையா?
டிக்கெட்டே எடுக்கல.
அண்ணன் தெளிவா இருக்காரு, அப்ப டிக்கெட் எடுக்க மாட்டேன்.
திருட்டு ரயில் நினைச்சிட்டாரு அவரு.
சரி, வண்டி எங்க? ட்ரெயின் இப்ப எங்க தான் நிக்குது?
வண்டி எங்க நிக்குதுன்னா, வண்டி வந்து தண்டவாளத்துல நிக்குது. அண்ணன் யோசிக்கிறார், தண்டவாளத்துல நிக்காம போய் பஸ் ஸ்டாண்ட்லயாட நிக்கும்? தண்டவாளத்துல தான் நிக்குது.
ஐயா,
எந்த ஊர் தண்டவாளத்துல வண்டி நிக்குது? இந்த கேள்வி. எந்த ஊர் தண்டவாளத்துல வண்டி நிக்குதுன்னா, தாம்பரம் ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற தண்டவாளத்துல வண்டி நிக்குது.
ஓகே,
சரிங்களா? இப்போ டிரைவர் எங்க கீழே போயிட்டாரு, அவர் எங்க போனாரு தெரியல. அந்த ட்ரெயின்குள்ள பாத்தீங்கன்னா தார தப்பட்டை வாசிக்கக்கூடிய நாட்டுப்புற கலைஞர்கள் ஒரு 10 பேர்.
Super super.
Sir, இந்த வண்டியை நாங்க கொஞ்சம் ஓட்டுறோம் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க அந்த வண்டியை ஓட்டுனாங்கன்னா அந்த வண்டிக்கு எப்படி சவுண்ட் இருக்கும்?
சரி, இதே ட்ரெயின்ல மும்தாஜ் ஏறிறாங்க.
மும்தாஜ் ஏறிடுறாங்க.
ஆமா.
என்ன சொன்னீங்க?
அப்ப மும்தாஜ் இங்க ட்ரெயினுக்குள்ள ஏறிறாங்க.
மும்தாஜ், நடிகை மும்தாஜ்.
அப்ப அந்த சவுண்ட் எப்படி இருக்கும்? ஆமா.
இப்ப நடிகை மும்தாஜ் வண்டியில ஏறிடுறாங்க. அப்ப அந்த வண்டியோட சவுண்ட் எப்படி மாறி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணாலா கண்டபடி கட்டிப்பூடிடா.
சீ சீ, அக்கா வந்திருக்கடா. சீ, அக்கா ட்ரெஸ் பாத்தீங்களா அக்கா? சீ. இல்லைங்க, இப்ப ட்ரெண்டுங்க. அக்கா அக்கா பாத்துருக்கீங்களா?
ஆமா பாத்துருக்கேன்.
நீ ஊர்ல இருக்க எல்லா அக்கா தான் பாப்ப.
இல்ல எங்க பெரிய
அந்த அக்கா இல்ல, இது ஆஸ்திரேலியா அக்கா. பாத்துருக்கீங்களா? சீ, அக்கா வந்திருக்கடா. அக்கா எல்லாம் கை தட்ட மாட்டீங்களாடா? சீ, என்ன பசங்களா?
Wow, super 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 super. Okay,
ஏ செத்த பையில நீ யாரு? நீ ஒரு அக்கா கூட தெரியாது, நீ தான் ஒரு ஆள். மோஞ்சு முகரம் அப்படியே கடிச்சு தின்னு கூட பாத்துக்க. ஏ பேயில போவான். இது யார் தெரியுமா?
யாருங்க?
இவதான் மதுரை முத்து. ஜிபி முத்துங்க.
ஜிபி முத்துங்க. சரி சரி சரி. இப்போ அடுத்தது வந்து இந்த குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
குழந்தைகளுக்காக ஒரு சின்ன கான்செப்ட்.
என்ன கான்செப்ட்?
கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா இந்த கான்செப்டுக்கு நல்ல ஒரு பேர் இருக்கு.
அப்படியா?
ஆமாங்க.
என்ன கான்செப்ட்?
அது வந்து இங்க வந்து பாருங்க, சிகப்பு கலர்ல கவுன் போட்டு ஒரு குட்டி பாப்பா.
ஆமா.
அங்க பச்சை கலர்ல கவுன் போட்டு ஒரு பாப்பா.
சரி.
இந்த ரெண்டு பாப்பாக்களும் உட்கார்ந்து இருக்காங்க.
ம் ம்.
அதுல ஒரு பாப்பாவை நல்லா தமிழ் பேசக்கூடிய ஒரு பூனை இங்க வந்திருக்கு.
பூனையா?
ஆமா.
தமிழ் பேச கூட பூனையா?
ஆமாங்க. பூனை வந்து ஆமா கேட்டு.
கேட் கேட். சரி.
பூனை வந்து சண்டை போட்டு பார்த்துருப்பீங்க, தமிழ் மொழியில பேசி பார்த்துருக்கீங்களா?
ம்.
பார்த்துருக்க மாட்டீங்க.
ஏங்க ஆச்சரியமா இருக்குங்க.
ஓகே, இப்போ வந்து அந்த சிகப்பு கலர் பாப்பா, அந்த பாப்பாவை
ஆ பாப்பா, இப்ப பூனை உங்களை கூப்பிடும் போது பாருங்க, கேட் இருக்குல்ல, காற்றுல பாப்பீங்களே, அந்த பூனை இப்ப வரப்போது உண்மையாவே இது சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு கைத்தறி கொடுக்கலாம். ரொம்ப கஷ்டம், இது முதல் முறையா இவர் தான் பண்ணாரு. நானே அதை பார்த்து ரசிச்சிருக்கேன். ஐயா பண்ணுங்க.
அந்த பாப்பா அப்படியே யோசிக்கிறாங்க. பக்கத்துல போனா புரண்டை விட்டுருவான் போல இருக்கு, இவனை நம்ம எப்படி மேடைக்கு போறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த பாப்பா வரல. பாப்பா வராதால பூனைக்கு வருத்தம். செல்லமா அன்பா கூப்பிட்டா எப்படி கூடு?
Super super.
பூனை முட்டை போண்டா வாங்கி தருதான். அப்பவும் வரல. அந்த பாப்பா வராதால பூனைக்கு பயங்கரமான கோபம். கோபத்துல இப்படி கூப்பிட்டுருக்கோம்.
Super super. பலத்த ஒரு கைத்தறி கொடுக்கலாம்.
அப்பா
அவ்வளோ ஒரு கஷ்டம் இது உண்மையா பண்ண.
ஆமா, அன்பா கூப்பிட்டு வரல, செல்லமா கூப்பிட்டு வரல, கோவமா கூப்பிட்டு அந்த பாப்பா வரல. ஏன் தெரியல வாழ வரல?
ஏன் வரல?
அந்த பாப்பாவுடைய வாழ்நாள்ல இவ்வளவு பெரிய சைஸ்ல ஒரு பூனையை பார்த்துருக்க மாட்டாங்க.
பூனை அதான் கடா கடா பூனை.
ஆமா, அதனால வந்து அந்த பாப்பா வரல. எல்லாரும் சேர்ந்து அந்த பாப்பாக்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். நன்றி நன்றி நன்றி. அடுத்ததாக வந்து
ஐயா, இந்த இடத்துக்கு ஹெலிகாப்டர் வர வைக்க முடியுமா ஐயா உங்களால?
கண்டிப்பாங்க ஐயா.
அப்படியா ஐயா?
ஒரு ஹெலிகாப்டர் கூப்பிட்டுருமா?
அதுல ஒருத்தர் அந்த ஹெலிகாப்டர்ல ஒரு மிகப்பெரிய ஒருத்தர் உள்ள வராங்க. அதை இறங்கிட்டு போக சொல்றேன். அந்த ஹெலிகாப்டர்ல மிகப்பெரிய ஒரு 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 எப்படி சொல்ற பெரிய தலைவர் ஸ்தானத்துக்கு வராங்க. அது ட்விஸ்ட் இருக்குது உங்களுக்கு சர்ப்ரைஸ். இப்போ அந்த ஹெலிகாப்டர் கொண்டு வாங்க ஃபர்ஸ்ட். இந்த ஹெலிகாப்டர்ல முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா வந்துட்டாங்க. இப்ப எப்படி பேசியிருப்பாங்க?
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் எனது அன்பு உடன்பிறவாத சகோதர சகோதரிகளே, கழக கண்மணிகளே, இறைவன் அருளால் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சியும் பேரானந்தத்தையும் அடைகின்றேன். இன்றைய நாள் நீங்கள் எல்லோரும் இறைவன் அருள் பெற்று பல்லாயிரத்து பல நூற்றாண்டு காலம் எல்லா வளமும் பெற்று எல்லா நலனும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க அண்ணா நாமம், வாழ்க புரட்சி தலைவர் நாமம்.
Super super super.
நன்றி. அடுத்தது அம்மா வந்துட்டாங்கன்னா அடுத்தது வந்து நம்ம ஐயா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து பேசினார்னா எப்படி இருக்கும்?
தமிழர்களே தமிழர்களே, என்னை நீங்கள் கடலிலே தூக்கி போட்டாலும் கட்டு மரமாகத்தான் மிதப்பேனே தவிர கவிழ்ந்து விட மாட்டேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம். இந்த சிறப்பான சிறை மீட்ட ஐயனார் திருக்கோவிலுடைய இந்த பொங்கல் விழாவை வெகு சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற நீங்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க என்
அண்ணா இதே ஹெலிகாப்டர்ல நம்ம அண்ணன் சீமா அண்ணா வந்துட்டாரு.
சூப்பர். அண்ணா சீமான்.
ஓகே, அதுக்காக அடுத்து பேசலாம். அடுத்து
அடுத்து அப்படியே போயிடுவோம். இப்போ ஃபீமேல் வாய்ஸ்ல
எனக்கு என்னன்னா எனக்கு பிடிச்ச வாய்ஸ்னா மனோரமா வாய்ஸ்லாம் இதுக்கு யாரும் பேசுனதில்ல. கோவை சரளம்மா வாய்ஸ்லாம் இதுக்கு யாருமே பேசுனதில்ல. எங்களை கோவை சரளம்மா.
கோவை சரளா அவங்க வந்து இந்த சதி லீலாவதி அப்படிங்கிற திரைப்படம் கமல் சார் நடிச்சிருப்பாங்க. ஹீரோவா கமல் சாரும் ஹீரோயினியா கோவை சரளா அவங்க ரெண்டு நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படத்துல பேசக்கூடிய டைலாகை கொஞ்சம் அப்படியே மாத்தி உல்டாவா வந்து ஒரு கான்செப்ட் பண்றோம். இப்போ கோவை சரளா அவர்களும் கமல் சார் அவர்களும்.
மாமா மாமாய், ஏனுங்க கூப்பிடுறது காதுல வெள்ளியாக்கு? மச்சான் மச்சான் வாங்க.
எதுக்காக கூப்பிட்ட?
மச்சான், நீங்க ஒரு பாட்டு பாடணுங்க, அது இந்த காதால கேட்கணுங்க. மச்சான் மச்சான், ஏனுங்க பாட்டை நிறுத்தி போட்டீங்க? உங்க சீன சங்கீதத்துல துபுக்கடியில விழுந்து நீச்சல் அடிக்கலாம்னு ஓடோடி வந்து ஏமாத்தி போட்டீங்களே. மச்சான், நானே ஒரு பாட்டு பாடணுங்க.
சரி பாடு.
இஞ்சி ஏடு பாலாகா,
இது என்ன என்னது?
இஞ்சி ஏடு பாலாகா, வெறும் காத்து தானே வருதுங்க.
இந்த வாயிலிருந்து ஏரோப்ளேனா வரும். மெட்ட போட்டு பாடு.
தீ புடிக்க தீ புடிக்க முத்தங்கடடா.
வாய் வெந்துடாது.
கரெக்டா சொன்னீங்க மச்சான். மச்சான், எல்லாத்துக்கும் போயிட்டு வரணுங்க.
சூப்பர் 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 ஐயா. அதே மாதிரி ஆச்சி மனோரமா.
கன்னடத்து பைங்கிளி அப்படின்ட்டு ஒரு
சரோஜா தேவி அம்மா.
அதுல வந்து செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த புதிய பறவை அப்படிங்கிற திரைப்படத்துல ஒரு டைலாக் பேசியிருப்பாங்க. கிளைமேக்ஸ் காட்சியில சிவாஜி அவர்களும் சரோஜா தேவி அம்மா அவர்களும் எப்படி பேசியிருப்பாங்க?
லதா, உன்னை மனைவியாடி விடுவாரே, என்னுடைய வாழ்க்கை ரகசியங்கள் எல்லாத்தையும் என்ன மறந்து நான் வெளியிட்டேன். உன் வாழ்க்கையிலே புதிய பறவையா வட்டமிடலான்னு நினைச்சேன். கனவெல்லாம் கலைஞ்சு போச்சு. லதா, லதா, என்னை கைது செய்யறதுக்காக எந்த வேஷத்தையாவது போட்டிருக்க கூடாதா? பரிதாபத்திற்குரிய என் வாழ்க்கையில படையெடுக்க உனக்கு கைக்கு கிடைச்சது அந்த புனிதமங்கிற காதல் மலர்தானா? சொல்லு லதா. ஆசைப்படத்துல கல்ல கட்டது, என் கூட ஆடி பாடது எல்லாம் நடிப்பா? சொல்லு லதா, நடிப்பா?
ஐயோ கோபால், நான் இங்கே நடிக்கத்தானே வந்தேன். கடமைக்காக ஆரம்பத்துல கொஞ்சம் நடிக்கவும் செய்தேன். ஆனா என் நடிப்பு உங்க தூய்மையான அன்புக்கு முன்னாடி தோத்து போச்சுங்க கோபால், தோத்து போச்சு. எவ்வளவோ முயற்சி செய்தும் என்னால உங்களை மறக்கவே முடியலை. என்னை அறியாமலேயே என் இதயத்தை உங்களிடத்தில் பறிகொடுத்து விட்டேன் கோபால். கோபால், என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க கோபால், ஒரு வார்த்தை சொல்லுங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா டைரக்டர் அவ்வளவுதான் சொல்லி கொடுத்திருக்காரு. நீ இடத்த காலி பண்ணுமா, நிறைய பேர் காலி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்த காசு விட்டு போயிருவோம்.
Super, thank you thank you thank you. சிறப்பாக பண்ண நம்ம ஜெகநானுக்கு எல்லாருமே மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி நன்றி நன்றி.
அடுத்த இன்னொரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
அடுத்த ஒரு வெரைட்டி உங்களுக்காக ஒரு
Thanks thanks. அதாவது இவர் பண்ணாத மேஜிக்கே இல்லை, நிறைய ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்காரு, கேரளா ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ உங்களுக்காக மேஜிக் பண்ண போறாரு. ஸோ கிட்ஸ் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இது உங்களுக்காக மேஜிக். என்ன சாங் போட்டுருங்க.